சொன்ன மாதிரி நாங்கள் மல்டி டிசிப்ளினரி டீம்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக ஆரம்பித்தது தான். ஆட்டோமொபைல், ஏஐடிஎஸ், மெக்கட்ரானிக்ஸ் கலந்து ஆரம்பித்தோம். நாங்கள் எங்கே எந்த ப்ராப்ளம் ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம்னா, இந்தியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆனுவலி இருபத்தி ஏழாயிரம் tons of plastic waste generate ஆகுது. அது எல்லாமே ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லாமல் லேண்ட்ஃபில் ஆகி பொல்யூஷன் தான் க்ரியேட் பண்ணுது. ஸோ அதை அட்ரஸ் பண்ணி ஒரு சொல்யூஷன் கொடுக்கலான்னு யோசித்தோம். அப்போது இப்போ சென்னைக்கு மட்டும் எடுத்துட்டிங்கன்னா நாற்பது ton of plastic waste daily generate ஆகுது. ஸோ அது நாற்பதையும் மொத்தமாக நம்ம ரீசைக்கிள் பண்ணுறது சாத்தியமே கிடையாது. ஸோ எங்கே ஜென்ரேட் ஆகுதோ அங்கேயே நம்ம ரீசைக்கிள் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சொல்யூஷன் யோசிக்கலாம் தான் நாங்கள் வந்து நெகிழி மைக்ரோபைரோலைசர்னு ஒரு ஏடிஎம் மிஷின் சைஸ் தான் இருக்கும். நீங்கள் டெய்லி ஜென்ரேட் பண்ணுற ஒரு கம்யூனிட்டி ஜென்ரேட் பண்ணுற வேஸ்ட்டை டெய்லியுமே நம்ம ரீசைக்கிள் பண்ணிக்கலாம். கம்யூனிட்டி இன் the sense ஒரு அப்பார்ட்மெண்ட், ஒரு தெரு, இல்லைன்னா ஒரு காலேஜ், அப்படி அங்கே ஜென்ரேட் ஆகிற வேஸ்ட் டெய்லியுமே ரீசைக்கிள் பண்ணிக்கலாம். ரீசைக்கிள் பை ப்ராடக்ட் என்னன்னா diesel equivalent fuel. Plastic is taken from petroleum. So அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி டீசல் ஈக்குவலன்ட் ஃபியூவலாக எங்கள் நெகிழி மைக்ரோ பைரோலைசரில் பண்ணுறோம். ஸோ இதுதான் எங்கள் ப்ராஜெக்ட். நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது எப்போ ஸ்டார்ட் பண்ணோன்னா smart India hackathon twenty four அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த பிஎஸ் அலைன் ஆச்சு. ஸோ அங்கே போய் ஃபைனல் செலக்ட் ஆகி வின் பண்ணோம். அங்கே ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வின் பண்ணோம். ஸோ முதல் பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே thank you சொல்லணும். பேரண்ட்ஸ், ஏன்னா எங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஒரு ஒன் லேக்கு மேலேயே ஃபஸ்ட்டு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம். அப்போ பேரண்ட்ஸ் அவங்க வந்து ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி பத்தாயிரம் போடுங்க, இருபதாயிரம் போடுங்கன்னு கேட்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் நிறையா ஜெயிச்சோம். ஒரு two and half three lakhs கிட்ட ஜெயிச்சிட்டோம். டிபிஐக்கு பெரிய thanks சொல்லணும், அண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் ஆல்சோ. ஏன்னா நாங்கள் எப்படி ஹேக்கத்தான் ப்ரிப்பேர் பண்ணுவோம்னா, இப்போ காலைல பத்து மணிக்கு வரோம்னா மறுநாள் காலைல பத்து மணிக்கு தான் டிபிஐ விட்டே போவோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே தான் இருப்போம். ஃபுல்லாக கீ எல்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ எல்லா சப்போர்ட், ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தானுக்கு அடுத்து உத்யம் உத்சவ்னு ஒரு பெரிய காம்படிஷன் போனோம். அது ஏஐசிடியோட தான். அடுத்து ஐடிஎன்டி ஹப் பிரின்சிபல் சார் கூட தான் போனோம். ட்ரெயினில் போய் அங்கே ஒரு வாட்டி பிச் பண்ணோம் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட. நெக்ஸ்ட் வந்து ஐஐடி பாம்பேயில் வந்து இயந்த்ரா இன்னோவேஷன் சேலஞ்ச் போனோம். அங்கே ஒரு எயிட்டி தௌசண்ட் வின் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் ஸ்டார்ட் அப் மேனியா டுவெண்ட்டி ஃபோரில் வின் பண்ணோம், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வின் பண்ணோம். அடுத்து ஐ ட்ரிபிள் அசிஸ்ட் மலேசியாவுக்கு போய் ப்ரெசென்ட் பண்ணோம். அங்கே thousand U S D eighty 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 thousand வந்துச்சு. So this is our journey. Thanks.
ஒரு ஒரு ஆடட் பாயிண்ட், இன்டர்ன்ஷிப் பற்றி பேசவே இல்லை. மினிஸ்ட்ரி ஆஃப் பவரில் இன்டர்ன்ஷிப் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தானில் வின் பண்ணதுக்காக டீம் மெம்பர்ஸ் ஆறு பேர்த்துக்கும் monthly five thousand stipend for, இன்னும் டென்யூர் சொல்லவே இல்லை, சிக்ஸ் மந்த்ஸ் முடிஞ்சிருச்சு. So we are getting in stipend.